உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும், பயப்படாதே. ஏசாயா 54:13. உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். நாம் மட்டும் இந்த உலகத்தில் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருந்தால் போதாது. நமது பிள்ளைகளும் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருக்க வேண்டும். அவர்கள் அப்படி இருந்தால்தான் நாம் முற்றிலுமாக சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருக்க முடியும். அவர்கள் சமாதானமாக இல்லை என்றால் நமது சமாதானமும் கூடவே கெட்டு போய்விடும். நாம் உழைப்பது சம்பாதிப்பது எல்லாமே நமது பிள்ளைகள் வருங்காலத்தில் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருப்பதற்காகத்தான். நாம் இந்த உலகத்திலிருந்து எதையும் எடுத்துக்கொண்டு செல்லப்போவதில்லை. நமது பிள்ளைகளிடம்தான் விட்டுவிட்டு செல்கிறோம். அவர்கள் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆஸ்திகளை சேர்த்து வைத்துவிட்டு செல்கிறோம். ஆனால் இந்த ஆஸ்திகள் மட்டுமே அவர்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுப்பதில்லை. எவ்வளவோ ஆஸ்திகளை சேர்த்து வைத்துவிட்டு சென்றவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சரியான போதனையை ஆஸ்தியாக சேர்த்து வைத்துவிட்டு செல்லாததனால் பெரும் சீரழிவை சந்திப்பதை நம் கண்முன்னேயே பார்க்கிறோம். நமது பிள்ளைகளுக்கு நாம் விட்டு செல்லும் பெரும் செல்வமே கர்த்தருடைய போதனைகள்தான். அவர்கள் கர்த்தரின் போதனையை ஏற்றுக்கொண்டார்களேயானால் அவர்கள் கெட்ட குமாரன் போல வீணாகவும் ஊதாரித்தனமாகவும் எதையும் செலவழிக்க மாட்டார்கள். கர்த்தருடைய போதனைதான் அவர்களுக்கு பெரும் செல்வம். ஒரு பாரம்பரிய கிறிஸ்தவர் பெரும் பணக்காரராக இருந்தார். ஆனால் ஆலயத்திற்கு செல்ல மாட்டார். ஏராளமான பணம் இருந்ததனால் தான் நினைத்தபடி வாழ்ந்தார். பணம் இருந்தால் எதையும் வாங்கிவிடலாம் என்ற செருக்கோடு வாழ்ந்தார். அவருடைய பிள்ளைகளையும் அவ்வாறே வளர்த்தார். பிள்ளைகள் ஓரளவு வளர்ந்ததும் அவர்கள் கெட்ட குமாரனின் சுபாவத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்தனர். மிகவும் ஊதாரித்தனமாக இருந்தார்கள். அவர் சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த சொத்தையும் ஒரே நொடியில் அழித்து விடுவார்கள் என்பது போன்ற குணம் அவர்களிடம் வெளிப்பட்டது. அப்போதுதான் அவர் தனது தவறை உணர்ந்தார். கர்த்தருடைய போதனையை கேட்பதற்குத்தான் ஆலயத்திற்கு செல்ல ஆரம்பித்தது மட்டுமின்றி தனது பிள்ளைகளையும் முழு குடும்பத்தையும் அழைத்து செல்ல ஆரம்பித்தார். எல்லாரும் கர்த்தருடைய போதனைக்குள் வந்தார்கள். அவர்கள் வாழ்க்கை மாறியது. அவர்களின் எதிர்காலம் அவருக்கு முன்னால் பிரகாசமாக தெரிந்தது. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு சமாதானமில்லாத நிலை காணப்படுகிறதா? பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய போதனைக்கு அவர்களை கொண்டு வாருங்கள். அவர்கள் சமாதானம் பெறுவதோடு நீங்களும் சமாதானத்தை சுதந்திரித்துக் கொள்வீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.